கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவள் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா வினன்குடி வாழ் அழகிய வேலா செந்தின் மாமலையூரும் செங்கல் வராயா சமரா புரிவாழ் சண்முக தரசே காரா குழலால் கலைமகள் நன்றாய் என்ன இருக்க யான் உனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் போதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்தமெத்தாக வேலாயுதனார் சித்தி பற்றடியேன் சிறப்புடன் வாழ்க.
இது முருகர். இவர் சுவாமிமலை திருச்செந்தூர் முருகர். ஆறுபடை வீடு முருகரும் இங்க இருக்காங்க. முருகர். இவர் பழமுதிர்ச்சோலை முருகர். இங்க இருக்கிறவர் பழமுதிர்ச்சோலை. ஆறு படை வீடும் இந்த அஷ்டலட்சுமி கோயில் பக்கத்துல இருக்குது. கோவில்
ஓம் சரவண பவாய நமஹ.
முருகர். ஆறு படை வீடு முருகரையும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணிக்கலாம்.
ஓம் சரவண பவாய நமஹ.
வந்து எங்க இருக்குன்னா அஷ்டலட்சுமி கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற பக்கத்து சந்திலே இருக்கிற கோவில் முருகர் கோவில்.
வாழ்க.
திருத்தணி முருகர், திருப்பரங்குன்றம் முருகர், சுவாமிமலை முருகர், பழமுதிர்ச்சோலை முருகர்.